வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, கவலைகளை மறந்து மகிழ்ச்சியோடு உன்னை நான் வாழ வைக்க வருகிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை நீ காணப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும்போது நான் உனக்கு நீ வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். பொறுமையாக இரு. உனது கவலைகளை விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது என் தங்கமே. நீ கடுமையான வேதனைகளாலும் துயரங்களாலும் பாவங்களை அதிகமாக செய்திருந்தாலும் எனது தர்பாரில் பாதம் பட்டவுடன் உன்னிடத்திலிருந்து அத்தனையும் விலகிவிடும். நான் இருக்கையில் உனக்கு கவலை எதற்கு? கவலை வேண்டாம். அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது அனுபவித்தே ஆக வேண்டும். அதை தாங்கும் பக்குவமும் வேண்டும். நான் உன் அன்னை. நோய் நொடிகள் தாக்குவதால் அதன் சீற்றம் இப்போது அதிவேகமாக வளர்ந்திருக்கிறது. அதை விரட்ட என்னால் மட்டுமே முடியும். நிச்சயம் உன் அன்னை நான் விரட்டுவேன். உன்னோடு உன் அன்னை நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே. உன்னை முழுமையாக பரீட்சிக்க நினைத்தேன். எனக்கு மட்டும்தான் அதற்கு உரிமை இருக்கிறது. நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி. எனக்கு எத்தனை பணிகள் இருக்கிறது தெரியுமா? பிறப்பு, இறப்பு, படைத்தல், காத்தல், அழித்தல், காற்று, நீர், நிலம், ஆகாயம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இப்படி அனைத்து ஜீவராசிகளும் எனது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. இவை அனைத்தும் எனது விடியலுக்காக காத்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது உனது துயரங்களை துடைத்து ஆறுதல் அளித்து ஒரு புதிய விடியலை உனக்கு நான் வழங்க மாட்டேனா என்ன? நிச்சயம் வழங்கப் போகிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. சிறிதளவு கூட நீ எதற்கும் இடம் தராதே. இந்த மாயை நிறைந்த உலகத்தில் தயவு செய்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து என்னுள் ஐக்கியமாகிவிடு. உனது வருகைக்காக நான் என்னுடைய தர்பாரில் காத்திருக்கிறேன். விரைந்து வா என் குழந்தையே. எனக்கு வேண்டியதை வாங்கி கொண்டு வா. என்னை நீ சரணாகதியடைந்தால் நான் நிச்சயம் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு.
உனக்கு இரு.
நம்பிக்கையோடும் எப்பொழுதும் உன் நிழலாக உன் அன்னை நான் இருப்பேன். என் பிள்ளையே, நீ என்னை வணங்கிய பிறகு சரியான பாதையில்தான் செல்கிறாய். ஆனாலும் இப்போதும் சில விஷயங்களில் நிதானம் இழந்து செயல்படுவது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உன்னை ஒன்று நிதானம் இழக்க செய்கிறது என்றால் அப்போது அந்த செயலை செய்யாதே. கொஞ்சம் தள்ளி போடு. சிறிது நேரம் கழித்து நன்கு ஆலோசித்து அதன் பிறகு செயலை செய். வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்காது என்பதற்காக எதையும் அவசரமாக நிதானம் இழந்து செயல்படக்கூடாது. என்னை வணங்கிய பிறகு நீ கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்தாலும் நீ நினைத்த உயர்ந்த இடத்தை இன்னும் எட்டவில்லை என்று வருந்தாதே. விரைவில் நீ அந்த வெற்றிக்கனியை பறிக்கத்தான் போகிறாய். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது.
ஏதோ ஒரு காரணத்தால் நான் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன் என்று நீ மகிழ்ச்சி கொள். உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழியை உன் அன்னை நானே காண்பிக்கின்றேன். என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன். என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை காப்பேன் என்று உனக்கு உறுதியளிக்கிறேன் என் தங்கமே. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.